அந்தஸ்த்துக்கு ஒருவத்தில் நம்ம கூட ஒட்டி போயிருமில்ல அதுக்கு சொன்னேன் ம் இப்போ எதுக்கு இந்த பேச்செல்லாம் அது அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டனாலும் எனக்கு எந்த குறையும் இல்லை ராசை உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சு பார்த்து போடணுங்கிறது தான் எப்போட ஆசை சொல்லி போட்டனாமாம் ஏ அத்தா புளிய மரத்துல அழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ அவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண

பம்பர ஜெயிச்சது நானு நானே தோத்துறந்த பசங்க. பொங்க வெஞ்சாயதெள்ள இங்க செல்லாது. வேணா onu செய்யுங்க என்ன புள்ள? இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசன் கிட்டயே கொடுத்துறேன். பொங்க சௌரியம் அப்படி. இந்த பம்பரம் எல்லாம் சரி சரி. அம்மா அப்பா யார் மிங்க? ம்

I don't know.

மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியே நீங்க இந்த காலத்துல எவன்டா பூட்டி தகு பத்து ஐயா ஐயா हो गया। பாத்துருக்க மாட்டாங்க வீடு இறக்கிய பேசு கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்க மகனே என்ன காரியம் டாச்சு ஐயோ ஐயோ மன்னிச்சிருங்க ஐயா

அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றான பேச இல்ல பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அது என்ன திறந்து வச்சிருந்தா மாதிரி இருக்குதுங்க உள்ள போய் ஏதா கவிட் ஓடிட்டா அதுக்காக தான் வீட்டுக்காரர் கொஞ்சம் மரியாதையா வா இன்ன மரியாதையா நான் படுத்துக்கியா ஒழுங்கா வா மானம் கேட்டுப் போற நெகத்துல புள்ளி விழுந்தா கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு அதனால இந்த சேலை எடுத்துக்கிறேன் வேலைய பார்த்து சொல்லுங்க புள்ளி இருக்குதுங்க எண்ணி புள்ளி புள்ளி சேலை கூட

திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு செயல எடுத்தேன் சித்தி எடுப்படி எடுப்ப நமக்கு தர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களை கொடுத்துட்டு குமால போடுற உங்க மாம அத கொண்டாடுறது உங்களுக்கு புது செயலை கேக்குதா ஏனாத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாக்கு கட்டிக்கலாம் விட்டுரு ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்கறியா அழுக்கு எடுத்தமா துவைச்சது கொடுத்தாமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ

ஐயா கும்பிடுறாங்க என்ற விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு போடவா எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்தனை முன்னூறு வாங்க சேல கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

என்ன அப்படி பாக்குறீங்க கவுண்டர் வேற சொன்னா கைலாசி வேலைக்கு வாங்கி போடலாம் சொன்னாங்க அது நெசமா இல்லையான்னு தான் இந்த சேலை எடுத்தேன் சேலை எடுத்துக்கோளுங்க காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா கவுண்டரே திரௌபதிக்கு கிருஷ்ணன் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேரத்தை எடுத்துட்டேன் ஏதோ எட்டு மொழிக்கு ஒரு சேலை எடுத்துட்டேன் பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்றமானம்

தம்பி இப்ப என்னது சும்மா இருக்கேன் படிச்சு போட்டு சும்மா இருக்கூடாது தம்பி உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு